நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தாராபுரம் நகர்மன்ற தலைவர் பாப்பு கண்ணன் அவர்கள், ஆணையர் திருமால் செல்வம் அவர்கள் நகராட்சிக்கு உட்பட்ட 29வது வார்டு காந்திபுரம் பகுதியில் புதிதாக அமைக்கப்படும் மழைநீர் வடிகால் பணியை பார்வையிட்டனர். அப்பகுதி மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யும் பொருட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. மேட்டுப்பாளையம் பில்லூர் அணை நான்காவது முறை நிறைந்து வருகிறது. தொடர் மழை பெய்து வருவதால் பில்லூர் அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளதால் அணைக்கு வரும் உபரி நீர் 15,000 கன அடிக்கு மேல் பவானி ஆற்றில் தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. இதனால் பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பவானி ஆற்று ஓரம் உள்ள வனபத்ரகாளியம்மன் கோவில் குண்டம் திருவிழா நடைபெற்று வருவதாலும் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ கூடாது. மேலும் பவானி ஆற்று ஓரப்பகுதியில் குடியிருக்கும் பொதுமக்கள் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ கூடாது என்று மாவட்ட ஆட்சியரின் உத்தரவு. பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு மேட்டுப்பாளையம் வட்டாட்சியர் வாசுதேவன் அறிவுறுத்தியுள்ளார். பெரியகுளம் அடுத்த வடுகப்பட்டியை சேர்ந்த 4 பள்ளி மாணவர்கள் நேற்று வடுகப்பட்டி அருகிலுள்ள ஊரணியில் குளிக்கச் சென்றார்கள். இதில் சவுந்தரபாண்டி, தென்றல் ஆகிய 2 மாணவர்கள் திடீரென நீரில் மூழ்கினர். நீரில் மூழ்கியவர்கள் மேலே வரவில்லை. தகவல் அறிந்த அப்பகுதி மக்கள் 2 மாணவர்களின் உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் 2 மாணவர்களை தீயணைப்பு துறையினர் தேடி வருகின்றனர். தமிழக தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழுவான டிட்டோ ஜாக் அமைப்பினர் சென்னை நுங்கம்பாக்கம் டிபிஜி வளாகத்தை முற்றுகையிட முயன்றனர். முற்றுகை போராட்டம் நடத்தியவர்களை போலீசார் கைது செய்தனர். தொண்டாமுத்தூரில் வனப்பகுதியிலிருந்து வெளியேறி குடியிருப்புகளுக்குள் நுழையும் யானைகள் மனித மோதலை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என எம்எல்ஏ வேலுமணி கோவை மாவட்ட கலெக்டர் கிராந்திகுமாரிடம் வேண்டுகோள் விடுத்தார். யானைகளால் கிராம மக்களுக்கும் அவர்களது உடைமைகளுக்கும் பாதிப்பு ஏற்படா வண்ணம் வனத்துறையுடன் அவசர கூட்டம் கூட்டி போர்க்கால அடிப்படையில் பணிகள் மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்தார். அப்போது அதிமுக எம்எல்ஏக்கள் தாமோதரன், அம்மன் அர்ஜுன், செல்வராஜ், அருண்குமார் ஆகியோர் உடனிருந்தனர். வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 84ஆக அதிகரிப்பு. 2 நாள் துக்கம் அனுசரிப்பு. வயநாடு பெரும் நிலச்சரிவில் சிக்கி 84க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. இன்றும் நாளையும் ஜூலை 30 துக்கம் அனுசரிக்கப்படும் என கேரள அரசு அறிவிப்பு. மேலும் அனைத்து பொது விழாக்களும் நிகழ்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிப்பு. தமிழகத்திலிருந்து பேரிடர் மீட்பு குழு விரைந்துள்ளது. மேலும் இந்திய ராணுவம் அழைக்கப்பட்டுள்ளது. இலங்கை சிறையில் உள்ள மீனவர் குடும்பங்களுக்கு வழங்கப்படும் தின உதவித் தொகையையும் படகு உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும் நிவாரணத் தொகையையும் உயர்த்தி வழங்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். கேரளா வயநாட்டில் இன்று காலை நிலச்சரிவு. மேலும் கர்நாடகா மங்களூர் டு பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் பயங்கர நிலச்சரிவு.
சீரடி காட் சக்லேஸ்பூர் டோடோ பகுதியில் நடந்த நிலச்சரிவில் ஏராளமான வாகனங்கள் மண்ணுக்குள் புதைந்துள்ளதாக தகவல். சம்பவ இடத்தில் மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டுள்ளது. விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கும் சாத்தூரில் மெயின் பஜாரில் பொது சாக்கடை அமைக்கும் பணி நடந்து வருகிறது. இதில் இரவு நேரத்தில் கனரக வாகனம் கொண்டு செய்ய வேண்டிய பணியை பகல் நேரம் செய்து சாத்தூர் மெயின் பஜாரில் இருக்கும் மக்களை துன்புறுத்தும் நேரடி காட்சியை காண்கிறீர்கள். 30/7/2024 செவ்வாய்க்கிழமை இன்று மாலை 4 மணி அளவில் எரிவாயு விநியோகஸ்தர்கள் ஆலோசனை கூட்டம் மாவட்ட அலுவலர் திருமதி எம். ஷர்மிளா அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இரண்டாவது தளத்தில் உள்ள கூட்ட அரங்கில் நடைபெற்றது. மேற்படி கூட்டத்தில் மாவட்ட வழங்கல் அலுவலகத்தில் பேணப்பட்டு வரும் முகவரி பட்டியலில் உள்ள நுகர்வோர் அமைப்பு பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இதில் தன்னார்வ நுகர்வோர் மையத்தின் மாநில செயலாளர் ஜே.எம். உசேன், மாநில பொருளாளர் பி.எஸ். சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.